மூட்டு தேய்மானம், எலும்பு வலி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, டெலிவரி ஆனவங்களாம் இந்த களி வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களோட உடம்பு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை நூற்றம்பது கிராம் வந்து கருப்பு உளுந்து வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ண உளுந்து வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். டேபிள் ஸ்பூன் கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்கேன் உளுந்தை வந்து சேர்த்துடலாம். உளுந்து சேர்த்ததுக்கு அப்புறமா கை எடுக்காமல் தொடர்ந்து வந்து கலரி விட்டுட்டே இருக்கலாம். ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நானூறு எம்எல் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கை எடுக்காமல் நல்லா வந்து கலரி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி இல்லாமல் வரும். கால் டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் கருப்பட்டி, வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலரி விடுங்க. இதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா சுண்டி நல்லா வெந்து உளுந்து வெந்துருச்சுன்னா எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுதான் வந்து பதம். உளுந்தங்களி சாப்பிடும்போது திகட்டாது. வாரத்தில் ரெண்டு வாட்டி வந்து நீங்கள் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடலுக்கு ரொம்பவே நல்லது.